இன்னைக்கு நம்ம பரிசுத்த ஆவியை பெற்றுக்கிட்டு நம்ம மாம்சத்தை ஆவியானவரோடு போராட வச்சிருக்கிறோம். சிந்தனையில, செய்கையில, எண்ணங்கள்ல, நம்ம பார்க்குற விஷயங்கள்ல, செல்போன்ல, யூடியூப்ல, அப்புறம் இன்டர்நெட்ல, அதற்கு பிறகு பேசுறதுல, கோவப்படுறதுல, மூர்க்கத்துல, எதெல்லாம் நீங்க மாம்சத்துக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்க ஆவி உங்களுக்குள்ள போராடுது. நீ இன்னும் மாம்சத்துக்குள்ள இருக்கிற, இந்த மாம்சத்தை விட்டு வெளியே வா, உன்னை சாகடிக்க ஒப்பு கொடு. அப்ப நீயும் நானும் ஒன்னாகும் போது நீ இந்த மாம்சத்துல இருந்து பெற்றுக்கொள்ளுகிற காரியம். இப்ப நம்ம இந்த கோவப்பட்டு எதுக்கு கோவப்படுறோம்? யாரோ ஒருத்தர் நமக்கு தப்பு பண்றாங்க, நம்ம கோவப்படுறோம். இந்த கோவப்படுறதோட விளைவு என்ன? நீ பண்ணதுக்கு நான் கோவப்பட்டேன், அப்ப நான் இந்த கோவப்படுறதன் வழியாக உன்னை சரி பண்ண விரும்புறேன், அல்லது உனக்கு ஒரு உணர்த்த விரும்புறேன், அல்லது நான் உன்னை சரி பண்ணி எனக்கு கிடைக்காததை பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன். இதான் அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு. அதன் மூலமா நம்ம ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கிறோம். ஆவியானவர் சொல்றாரு, நீ இந்த கோபத்தை விட்டுட்டு ஆவியில இரு, நீ மாம்சத்துல பெற்றுக்கொள்கிற ரிசல்ட்டை விட ஆவியானவரிடத்துல இருந்து பெற்றுக்கொள்கிற ரிசல்ட் மேலானது. அது ஃபுல்லா ஸ்பிரிட். அந்த ஸ்பிரிட்டுக்குரியது எது? மேலானவைகள், பரலோகத்துக்குரியவைகள். அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம பெரும்பான்மையான காலத்துல எதை நாடுகிறோம் அப்படின்னு கேட்டா ஆவியும் மாம்சமும் போராடி கொண்டிருக்கிறது. நாம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மாம்சத்தை ஒடுக்குறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த மாம்சத்தை சுட்டெரிக்கிறோமோ, அவ்வளவுக்கு எவ்வளவு ஆவியில நடப்போம். இந்த ஆவியானவரோடு கூட நடக்கும்போது உங்களுடைய அனுபவமே வேற மாதிரி இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடுகள் வேற மாதிரி இருக்கும், உங்களுக்கு இருந்து கர்த்தர் பேசுகிற காரியம் வேற மாதிரி இருக்கும். அவைகள் ஆஹ், கணக்கில் வர, அதாவது அதை உங்களால எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அது அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான அனுபவமாக இருக்கும். அதனால்தான் கர்த்தர் சொல்றாரு, நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகை இந்த பரிசுத்த ஆவிய பத்திரமா நினைவு கூர்ந்து பத்திரமா வச்சுக்க. இது ஒரு கிரீடம் மாதிரியா, இது ஒரு கிரீடம் மாதிரி. அதை நீ என்ன செய்யணும்? இருபத்தோராம் அதிகாரம் லேவியராகமத்துல இருக்குது. அது வந்து ஒரு கிரீடம் மாதிரி, அதை நீ ரொம்ப பத்திரமா வச்சுக்க. இந்த கிரீடம் போச்சுன்னா ராஜா போயிட்டாருன்னு அர்த்தம், ராஜ்யபாரம் போயிடுச்சு, ஆளுக போயிடுச்சுன்னு அர்த்தம், அபிஷேகம் போச்சு, எல்லாம் போச்சு. அதனாலதான் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, உன்னுடைய அபிஷேகத்தை நீ பத்திரமா பார்த்துக்க, அதை நீ கேட்டு பெற்றுக்கொண்ட விதம் அதை பத்திரமாய் பார்த்துக்கொள். அது ஒரு கிரீடமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அபிஷேகம் தான் உங்களுக்கும் எனக்கும், பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களுக்கும் எனக்குமான பலனாக இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாம பார்த்துக்கணும். எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, துக்கப்படுத்தாம பார்த்துக்குங்க. ஒரு சின்ன செத்த ஈ பரிமளக்காரன் தைலத்தை நாறி போக பண்ணும் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அதே மாதிரி நமக்குள்ள காணப்படுகிற ஒரு சின்ன மாம்சம், ஒரு கிரியை, அதான் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க மேல போக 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 you must be very careful. ஏன் தெரியுங்களா? உங்க மேலான காரியங்கள் போகும்போது, நீங்க கீழே இருக்கும்போது எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சாலும் அது மறக்கப்பட்டு போகும், அல்லது அது தெரியாமல் போயிடும். ஆனா நீங்க மேல ஏறி ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைஞ்சு நீங்க மேல வர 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 இந்த சின்ன சின்ன செத்த ஈ கூட பெரிய விஷயமாக மாறத் தொடங்கும். ஏன்? ஒரு வார்த்தை உங்களுடைய சாட்சியை கெடுத்து போயிடும். ஒரே ஒரு வார்த்தை. You must be very careful. அதனால உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க. அது கேட்டு பெற்றுக்கொண்டது. ஏன்னா ஆவியானவர் உங்களை நிரப்பி இருக்கிறாரு. அது வந்து த-, பிதா தனக்கு கொடுத்ததான நன்மையான ஈவு. அதை துக்க துக்கப்படுத்தாம பார்த்துக்கணும், அவர் வர வரைக்கும் பார்த்துக்கணும், அதை நாரி போக பண்ணாம பார்த்துக்கணும், அந்த கிரீடத்தை பத்திரமா பார்த்துக்கணும். ஆண்டவர் வெகு சீக்கிரத்துல வரப்போகிறார்.